புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விக்கிரவாண்டியில் பள்ளி சிறுமி காலமான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில அன்று என்னதான் நடந்தது, அந்த சிறுமி காலமானதுல சந்தேகம் இருக்கின்றது என்று சிறுமியின் பெற்றோர் சொல்ல காரணம் என்ன, யார் செய்த தவறால் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தது, இந்த சம்பவத்துல யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல்கள் அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி காலமான அந்த பள்ளி சிறுமியின் ஆன்மா சாந்தி அடையணும், இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். விக்கிரவாண்டியில், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளியில LKG படித்து வந்த மாணவி காலமான விவகாரம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது, சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இ-சேவை மைய ஒப்பந்த பணியாளராக பழனிவேல் என்பவர் பணியாற்றி வருகின்றார். பழனிவேலுக்கும் சிவசங்கரி தம்பதியினருக்கும் பிறந்த 3 வயது மகள்தான் லியா லட்சுமி. லியா லட்சுமி விக்கிரவாண்டி காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியில் LKG படித்து வந்திருக்காங்க. வழக்கம் போல ஜனவரி 3ஆம் தேதி குழந்தையை பள்ளியில் பெற்றோர்கள் விட்டுவிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தையானது மதியம் ஜனவரி 3ஆம் தேதி மதியம் 1:50 மணியளவில் இயற்கை உபாதையை கழிப்பதற்காக பள்ளி வகுப்பறையில் இருந்து அருகில் இருக்கக்கூடிய கழிவறைக்கு சென்றிருக்கின்றது. அப்போதுதான் குழந்தை கழிவறைக்கு சென்றுவிட்டு அருகில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க் பகுதிக்கு சென்றிருக்கின்றது. குழந்தை செப்டிக் டேங்க் மீது போடப்பட்ட இரும்பு தகடு மூடி மீது எகிரி விளையாடி இருக்கின்றது. அந்த இரும்பு தகடு மூடியானது முழுவதுமாக துருப்பிடித்து போயிருந்ததால அந்த குழந்தையின் பாரம் தாங்காம செப்டிக் டேங்க் மூடி உடைத்து கொண்டிருக்கின்றது. அப்போதுதான் இந்த அசம்பாவிதம் நடந்தேறியிருக்கின்றது. அந்த செப்டிக் டேங்க் அருகில் உள்ள கட்டிடத்தில் வகுப்பு எடுத்துக்கொண்டிருந்த லியாவின் ஆசிரியர் ஏஞ்சல் நீண்ட நேரமாகியும் லியா வராததால கழிவறை பகுதிக்கு சென்று பார்த்திருக்காங்க. எங்கு தேடியும் கிடைக்காததால செப்டிக் டேங்க் மூடி உடைந்திருப்பதை பார்த்தபோதுதான் இந்த சம்பவம் நடந்ததே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. அதன் பிறகு பள்ளி நிர்வாகத்தினரே செப்டிக் டேங்கில் இருந்த குழந்தையை 2 கம்புகள் பயன்படுத்தி மேலே தூக்கி வந்திருக்காங்க. அதன் பிறகு கார் மூலமாக முண்டையம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. அப்போது லியாவை பரிசித்த மருத்துவர்கள் காலமாகிவிட்டதாக சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக விக்கிரவாண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையும் செய்தாங்க. அப்போது குழந்தையானது செப்டிக் டேங்கில் விழுந்ததை மீட்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரும் விசாரணையை செய்தாங்க. அஜாக்கிரதையாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்க தனியார் பள்ளிகளில் ஆய்வு செய்யப்படும் அப்படின்னுட்டும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் தெரிவித்திருந்தார். இந்த தனியார் பள்ளியில மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஏற்கனவே ஆய்வு செய்ததில் தவறு செய்திருந்தா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இதன் பிறகு என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த லியாவின் பெற்றோர் பழனிவேல் என்னுடைய மகள் காலமானதுல சந்தேகம் இருக்கின்றது என்று சொல்லி விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையிலையும் விக்கிரவாண்டி காவல் நிலைய காவல்துறையினர் இது சந்தேகம், அதாவது இதுல சந்தேகம் இருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் பணியில் அஜாக்கிரதையாக இருப்பது ஆகிய பிரிவின் கீழும் வழக்கு பதிவு செய்து பள்ளி முதல்வர் எமில்டா, முதல்வர் டோம்னிக் மேரி, அந்த வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல் இந்த 3 பேரையும் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 2 மணிக்கு கைது செய்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மூவரையும் உடல் தகுதி மற்றும் மருத்துவ சான்று வாங்குவதற்கு முண்டையம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது தாளாளர், முதல்வர் ஆகிய இருவருக்கும் தொடர்ந்து இரத்த அழுத்தம் அதிகரித்து காணப்பட்டதால இருவரையும் முண்டையம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியிலேயே சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. மேலும் இந்த வழக்கில் கைதான ஆசிரியர் ஏஞ்சல்ஸ விக்கிரவாண்டி மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி சத்திய நாராயணா முன்னிலையில போலீசார் ஆஜர்படுத்தினாங்க. ஆஜர்படுத்தப்பட்ட ஏஞ்சல்ஸை ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி சத்யநாராயணன் உத்தரவிட்டதை தொடர்ந்து விக்கிரவாண்டி போலீசார் கடலூர் சிறையில் ஏஞ்சல்ஸை அடைப்பதற்காக அழைத்து சென்றாங்க.
இதுவரைக்கும் இந்த சம்பவத்தில் இதுதான் நடந்தது. ஆனால் இதில் யார் மீது தவறு இருக்கின்றது, பிரேத பரிசோதனை அறிக்கையில் என்னதான் இருந்தது, பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சொன்ன தகவல்கள் என்ன அப்படின்னுட்டு வரக்கூடிய செய்திகள் மிக பெரும் அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வாய்மொழியாக தகவல் தெரிவித்திருக்காங்க. அதாவது சிறுமிக்கு நுரையீரலில் தண்ணீர் புகுந்ததால சிறுமி காலமானாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த செப்டிக் டேங்கில் விழுந்ததால சிறுமிக்கு அதிகப்படியான தண்ணீரானது உள்ளே புகுந்திருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அவங்க காலமாகியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் மருத்துவர்கள் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விவரம் அறிந்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செப்டிக் டேங்கை சரியாக பராமரிக்கல அப்படின்னும் அதனை அப்படியே போட்டு வைத்திருக்காங்க. இடைவேளை விட்ட பிறகு மீண்டும் குழந்தைகள் அனைவரும் வந்துள்ளார்களா அப்படின்றதையும் செக் செய்யணும். ஏன் செக் செய்யல? அவங்க பரிசோதனை செய்யாமல் இருந்ததால தான் அந்த லியா தற்போது நம்மிடம் இல்லை. காலையில 11 மணிக்கு அந்த குழந்தையானது டேங்கிற்குள்ளார விழுந்திருக்கின்றது. அது பற்றி யாரிடமும் அவங்க சொல்லவே இல்லை. மாலை 3 மணிக்குள்ளார பள்ளி விடும்போது தான் குழந்தைய தேடி இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மதியம் குழந்தை விழுந்தது உடனே பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா விவரம் அறிந்த இன்னொரு பெண், ஒரு பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில 11 மணிக்கு தான் அந்த குழந்தை விழுந்திருக்கின்றது. ஆனா மாலை 3 மணிக்கு பள்ளி விடும்போது தான் குழந்தைய தேடி இருக்காங்க. இது மிக பெரும் அலட்சியம் அப்படின்ற மாதிரியும், எந்த அளவுக்கு பள்ளி நிர்வாகம் அசால்ட்டா அஜாக்கிரதையா இருந்திருக்கின்றது அப்படின்றதுக்கு இதுவே ஒரு உதாரணம். ஒரு குழந்தை பாத்ரூம் சென்றா ஆயாம்மா உடனே செல்ல வேண்டுமா இல்லையா அப்படின்ற மாதிரி விவரம் அறிந்த ஒரு பெண் இந்த தகவலை தற்போது வெளியிட்டிருக்காங்க. அந்த லியாவுக்கு தற்போது 3 வயது தான் ஆகின்றது. அந்த குழந்தைய தனியா விட்டது மிக மிக தவறு. ஆயாம்மா கூட சென்றிருக்க வேண்டும் அப்படின்றது தான் விவரம் அறிந்தவர்கள் தற்போது இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த பாத்ரூம் டேங்கில் துருப்பிடித்து மக்கி போயிருந்த அந்த இரும்பு தகடு மேலே பேப்பர் போட்டு மூடி வச்சிருந்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அங்கே என்ன இருந்தது அப்படின்றது சரியாக தெரிய வரல. இதன் காரணமாகத்தான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தது. இது முழுக்க முழுக்க பள்ளி நிர்வாகத்தின் தவறு தான் அப்படின்ற மாதிரியும், இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்னுட்டும் தற்போதைய தகவல்களோ குழந்தையின் பெற்றோர்களும் உறவினர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. மிக முக்கியமான விஷயமாக பார்த்தீங்கன்னா, சிறுமி காலமானதை அடுத்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் அங்கு சென்றிருந்தார். அப்போது அவர் 3 லட்சத்திற்கான காசோலையை அந்த சிறுமியின் பெற்றோர்களிடம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் சிறுமியின் பெற்றோரோ அந்த காசோலையை தூக்கி வீசியிருக்காங்க. குறிப்பாக சிறுமியின் தாயார் இதை செய்தாங்க. உசுரே போயிடுச்சு, உங்க பணம் யாருக்கியா வேணும் என்று சொல்லி கதறி அழுதாங்க. அதன் பிறகு அவங்கள சமாதானப்படுத்திய அமைச்சர், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
எங்களுக்கு பணமெல்லாம் தேவையில்லை, எங்களுடைய மகளுடைய இந்த நிலைக்கு ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாக, எதிர்பார்ப்பாக, ஆதங்கமாக இருக்கின்றது.
முழுக்க முழுக்க பள்ளி நிர்வாகத்தினுடைய அஜாக்கிரதையால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது அப்படின்றத 100% உறுதியா சொல்லலாம். சின்ன பிள்ளைகள் வெளியே செல்லும் போது கூடவே ஒருவர் பாதுகாப்புக்கு செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு சாதாரண நடைமுறை கூட இல்லாத அந்த பள்ளி நிர்வாகம் செயல்பட்டு இருப்பது தான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் மீது தவறு அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த சம்பவத்தை பற்றியும் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், அதாவது பள்ளி நிர்வாகத்தின் அஜாக்கிரதையால இது நடந்ததால என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும் பள்ளி நிர்வாகத்தினருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பள்ளி சிறுமிக்கு என்ன நடந்தது, எப்படி காலமானாங்க, பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க, இதில் சம்பந்தப்பட்டவங்க யாரு, யார் தவறு செய்தாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.
காலமான அந்த பள்ளி சிறுமியின் மறைவிற்கு பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய இரங்கல்களை தெரிவிக்க விரும்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.